அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. காலையிலேயே ஒரு பரபரப்பு செய்தி, அதிமுக பிஜேபி பற்றிய ஒரு பரபரப்பு செய்தி தான். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தமிழ் நாளிதழுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதில் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி தான் நடக்கும். அதில் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதுதான் இன்னைக்கு அரசியலில் பேசும்போது. இன்னைக்கு பார்த்துங்க, காலை முதல் மாலை வரை செய்தியாளர் சந்திப்பு யார் யாரெல்லாம் அதிமுக சார்பில் நடத்துகிறாங்களோ, இப்போ பிஜேபி சார்பில் நடத்துகிறாங்களோ, இதை பூரா செய்தியாளர்கள் வந்து கேட்பாங்க. ஏன்னா அப்படியான செய்தி இன்னைக்கு. இது தொ இது வந்து எதிர்பார்த்த ஒன்று தான், இது எதிர்பார்க்காதெல்லாம் கிடையாது. இப்போ பிஜேபி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்ச நாள்லேருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு அதிமுக சார்பில் யாரும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா முற்றுப்புள்ளி வைக்கிறதா இருந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும், ஓப்பனாக வந்து செய்தியாளர் சந்திப்பிலே பேசியிருக்கணும். அதெல்லாம் கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது, இங்கே வந்து இப்போ தனிச்சு தான் ஆட்சி அமைக்கும் அதிமுக அப்படின்னு சொல்லி பேசியிருக்கணும். அது அவரால் பேசுறதுக்கு தைரியம் இல்லை. இப்போ அமித்ஷா இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேருமே கூட்டணி உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு ஹோட்டலில் கூட செய்தியாளர் சந்திப்பு நடத்துனாங்க இல்லையா? அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, தெளிவாக சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கூட செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, அது மந்திரி சபையில் ஒன்று ரெண்டு இடங்கள் கூட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து ஆட்சி அமைக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அதை தமிழில் தெளிவாக ஸ்ரீராம்ங்கிறவர் வந்து மொழிபெயர்க்கிறார். அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து மேலும் கீழுமே என்ன கரப்பாம்பூச்சி ஓடுதா, வண்டு ஓடுதா, நண்டு ஓடுதான்னு சொல்லி பார்த்துட்டா இருந்தார். ஏதாவது அந்த இடத்துலயே வந்து சொல்ல வேண்டியதானே. ஏன்னா பிஜேபி கண்டா எடப்பாடி பழனிசாமிக்கு பயம், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. பயத்தினால தானே இந்த கூட்டணியை வச்சார். இப்போ அப் அவ்வளவு தமிழில் வந்து தெளிவாக சொல்லியுமே எடப்பாடி பழனிசாமினால அது மறுத்து பேச முடியல. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து டெல்லி போன உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு வீரம் வந்துடுச்சு. அப்போ வந்து ஒரு செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் சொல்கிறாரு, இது நீங்களா உங்கள் கற்பனைக்காக எதையுமே வந்து நீங்கள் பேசாதீங்க, அது அப்படிலாம் பேசலை, அதிமுக தான் தனிச்சு ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சிலாம் அவர் சொல்லலை அப்படிங்கிறார். கூட்டணி ஆட்சின்னு சொன்னது அதுவும் வீடியோ தனியாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இதை மறுத்து பேசுகிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன உருட்டு உருட்டுறாரு பாருங்க. நான் பொதுச் செயலாளங்கிறதுக்காக மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு போலி வேஷம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது முறையாக வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு அமித்ஷா அவர்கள். அப்போதுமே வந்து இதை பற்றி செய்தியாளர் சந்திப்புலாம் வந்து நடக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்புலேயே அவர் சொல்கிறாரு, தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையுமே அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், பிஜேபி சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாங்களே தவிர இது வந்து அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், நாங்கள் கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றாலும் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், நாங்கள் வந்து மந்திரி சபையெல்லாம் இடம்பெற மாட்டோம் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லவே கிடையாது. இப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறது தெரியும். அண்ணாமலைக்கிட்ட போய் செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாதுங்க, பிஜேபியோட ஆட்சி தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு யாருமே வந்து மறுப்பறிக்கவே ஒரு ஒரு எதிர்த்து வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்போ எதுவுமே வந்து நடத்தலை. அவர் ஆர்பி உதயகுமார் இருக்கார் இல்லையா, அதிமுகவின் சனியன் ஆர்பி உதயகுமார், அவர் வந்து சொல்கிறாரு, அவங்க இருப்பை காட்டிக்கிறதுக்காக அவங்க வந்து அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா ஓப்பனாக வெளியில் வந்து சொல்லிட வேண்டியதானே. பொதுச் செயலாளருங்கிறீங்க, நான் தான் கட்சியினுடைய தலைமைங்கிறீங்க, நீங்கள் வெளியில் வந்து கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, அப்படி இருந்தால் அவங்களோட கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓப்பனாக பேசிட வேண்டியதானே. ஏன்னா பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் அது வந்து ஒற்றை தலைமை கிடையாது, அது ஒரு சொத்த தலைமை. சும்மா ஏதோ டம்மியாக வந்து காசு பணம் இருக்கிறதுக்காக அவர் தன்னை ஒரு பொதுச் செயலாளராக காட்டுகிறார். தமிழகத்தினுடைய பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அதான் சொல்றாரு, எங்கள் கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி தான் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அமித்ஷா அவர்கள் வந்து சொல்றாங்க, தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதிமுகவை சேர்ந்தவர் ஒருவர் முதலமைச்சராக இருப்பார்னா அந்த அதிமுகவில் இருக்கக்கூடியவர் யார் அப்படிங்கிறதான கேள்விக்குறி. எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகன்னு சொல்லி இதே அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி வைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பேரையே சொல்ல மறுக்கிறாரு அமித்ஷா. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் சொல்றாரு, அதிமுக சேர்ந்தவர் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. ஏன் எடப்பாடி பழனிசாமி உச்சரிக்க முடியல? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்துலையும் நம்ம வந்து கலட்டி விட்டுருவாரு, அவரை நம்ப முடியாது அப்படிங்கிறதுனால தான் அதிமுகவை சேர்ந்தவர் ஒருவர் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஏன்னா சமீபத்திலோட கோவையில் பார்த்தீங்கன்னா இது ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடந்துச்சு. அதில் மோகன் பாகவத் அவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. அதில் வந்து எஸ்பி வேலுமணி அவர்களும் அவருடைய அண்ணனும் வந்து சேர்ந்து போய் வெள்ளி வாழை வந்து மோகன் பகவத் அவர்களுக்கு வந்து ஒரு பரிசாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி போய் மோகன் பகவத்தை சந்தித்து அந்த வெள்ளி வாழை வந்து பரிசாக கொடுக்குறாரு. இந்த நெருக்கம் எதை காட்டுது அப்படின்னா பிஜேபியினர் இதுலேயும் ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ எஸ்பி வேலுமணி வந்து மோகன் பகவத்தோட ஒரு நெருக்கத்தை வச்சு அதன் மூலியமாக ஜேபி நட்டா, அதுக்கடுத்து வந்து பிரதமர் மோடி, அதுக்கடுத்து அமித்ஷா அவர்களெல்லாம் சந்தித்து இவங்க ஒரு கூட்டணி மாதிரி ஒரு உருவாக்கி இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டி விட்டு அதிமுகவை எஸ்பி வேலுமணிக்கு சாதகமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சதை சாதிக்கலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபியினர் நினைக்கிறாங்களோ என்னமோ. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பேரையே வந்து உச்சரிக்கலை. டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருக்காரு. அவருமே வந்து தெளிவாக சொல்கிறாரு, இங்கே வந்து கூட்டணி ஆட்சி தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தமிழக அரசியலை கொஞ்சம் எடுத்து பாருங்கள். ஐம்பது ஆண்டு காலம் வந்து திராவிட கட்சியில் வந்து ஆட்சியை அமைச்சிருக்கு. அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் கூட்டணியில் தான் இருந்திருக்கிறாங்க. எல்லா கட்சியிலுமே வந்து அதிமுக திமுகன்னு சொல்லி மாறி மாறி காங்கிரஸாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகனும் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் வந்து எம்பி எம்எல்ஏக்களும் சொல்லி வெற்றி பெற்றிருக்காங்க. இருந்தாலும் சட்டசபையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் மாநிலத்தை பொறுத்தளவில் தனிச்சு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க தவிர கூட்டணி ஆட்சி இதுவரையிலும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் திமுக வந்து ஒரு தொண்ணூற்றி ஆறு தொகுதியை தான் வென்றாங்க.
இது காங்கிரஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வந்து இருந்துச்சு. அப்போது கூட வந்து காங்கிரஸ் வந்து கேட்டாங்க, இது கூட்டணி ஆட்சி நம்ம அமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது கலைஞர்கள் வந்து ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தாங்க. மாநிலத்தில் நீங்கள் வந்து கூட்டாட்சின்னு சொல்லி பேசுறதுக்கு இடமே கிடையாது, மாநிலத்தை பொறுத்தளவில் தனிச்சு தான் நாங்கள் ஆட்சி அமைப்போம், மத்தியில் தான் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் பேசி முடிச்சுட்டார். ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாகவே கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சி நடத்தி முடித்தாங்க தமிழகத்தில். அப்போ கூட பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு இடம் கொடுக்கல. நான் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்துச்சு. காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கும்போது இங்கே கூட்டணி ஆட்சின்னு பேசும்போது கலைஞர் ஒரு வார்த்தையை தெளிவாக சொன்னார், எங்களுடைய தயவுல நீங்கள் மேலே ஆட்சி நடக்கிறீங்க, இப்போ நீங்கள் இங்கே கூட்டணி ஆட்சின்னு கேட்டீங்க அப்படின்னா அங்கே நான் உங்களோட ஆதரவு வாபஸ் வாங்கிடுவோம் பரவாயில்லையான்னு சொல்லி கேட்ட உடனே தலைதறிக்க ஓடிட்டாங்க இப்போ இது காங்கிரஸ். இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு நம்பகத்தன்மை இல்லை, நாளைக்கு வந்து அதிபன்மையான இடங்களை வந்து ஜெயிச்சுட்டாரு அப்படின்னா வந்து நம்மளை வந்து கலட்டி விட்டுருவாரு, நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி விட்டுருவாரு. அதனால இன்றைக்கே கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே இருக்க இருக்க இருக்கத்தான் நாளைக்கு வந்து அது வலுவாக நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே தானே வந்தோம், நீங்கள் தான் வந்து அதை கேட்கல, எங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி ஆட்சி தான் சொல்லிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. அப்படி பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பியிருந்தாங்க அப்படின்னா இன்னையாரம் இது தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கும் அதிமுக தொடர்பான அந்த வழக்குகளையும் தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பிஜேபி நினச்சா எது வேணாலும் நடக்கும் இல்லையா? இப்போ அந்த இரட்டை இலை சின்னத்தை பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு நீ தான்ப்பா அதிமுக பொதுச் செயலாளர், நீ தான் உனக்கு தான் சின்னம் இருந்தால் வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இனி பிஜேபி வந்து அப்படி செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் நம்பகத்தன்மை இல்லை இல்லை இவர் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எங்களுக்கு சிறுபான்மையர் வாக்குகள் வந்து எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி கூட்டணி விட்டு விலகினார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அவர் ஜெயிச்சுட்டு அவர் முதலமைச்சராக முன்னாடி ஏன் நம்மளை கழட்டி விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதே தவறுன்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதுவரையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்போ எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்காமே இருக்காது. ஒன்று கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு அறிக்கை வெளியிடணுமா இல்லையா? இந்து முன்னணி மாநாடுன்னு நடத்துகிறாங்க. இந்து முன்னணி மாநாட்டில் அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கிறாங்க. திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து நோட்டீஸ் அடிச்சு மதுரை சிட்டி ஃபுல்லாகவே வந்து ஒட்டி பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்காங்க இந்து முன்னணி. ஆனால் இதையெல்லாம் வந்து ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி இவங்களுக்கெல்லாம் தெரியாமலா இருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்து ஏன் வந்து அந்த இந்து முன்னணி ம மாநாட்டு மேடையில் போய் உட்காரணும்? முருகர் மாநாடாகவே இருந்தாலும் அது இந்து முன்னணி நடத்துகிறது தானே. பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்க. அப்படி போனாலும் எதுக்கு ஏடிஎம்கே வேட்டி கட்டிட்டு போய் அந்த இடத்துல உட்காருங்க? நீங்கள் ஒரு காவிக்கரை வேட்டி கட்டிட்டு போய் உட்காந்துடலாமே, நீங்கள் ஒரு பக்தராக பார்த்துருக்கலாம். நீ கரை வேட்டி கட்டிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கிறதானே ஒரு கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்களாக பார்க்குறாங்க. அப்போ இது கூட தெரியாதா? இங்கே என்னடானா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய தலை தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத்தை எஸ்பி வேலுமணி சந்திக்கிறாரு. இங்கே இந்து முன்னணி நடத்துகிற அந்த மாநாட்டில் போய் இன்றைக்கி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ இது எதை காட்டுது? அப்போ அதிமுகவை அழிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பிளான் பண்ணி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார் அப்படிங்கிறதுனால எல்லாரோடையும் எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு தான் என்ன?
கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சிட்டாரா? ஆனால் பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்படி தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அதிமுக தனி மெஜாரிட்டியில் ஜெயிச்சு நீங்கள் ஆட்சியில் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி எங்களுக்கும் அந்த அந்த அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதிமுக தலைமையில் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையும் சொல்லலை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடக்கும், அதில் அதிமுக சார்ந்தவர் ஒருவர் முதலமைச்சராக வருவார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்வதற்கே இங்கே அமித்ஷா அவர்கள் வந்து தயாராக இல்லை. எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்பகத்தன்மை இல்லை. அப்படி ஒரு நம்பகத்தன்மை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பெயரை வந்து சொல்லியிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி பெயரை உச்சரிக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு கூட்டணியை வச்சிருக்கிறாரு அப்படின்னா இந்த கூட்டணி வந்து நிலைக்குமா? இது மக்கள் வந்து ஏற்றுக்குருவாங்களா இந்த கூட்டணியை? அப்போ அதிமுகவை அழிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அந்தந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய மௌனம் அதிமுகவை மரணகுழிக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறதா எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. அமித்ஷாவுடைய இந்த பேட்டிக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன ரிப்ளை பண்ண போறார் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.